கணக்கு இல்லைங்கம்மா, நிறைய செலவு பண்ணி.
கணக்கு இல்லைன்னா ஒரு 5 லட்ச ரூபாய், ஒரு 50 லட்ச ரூபாய், ஒரு 20 லட்ச ரூபாய்,
ஒரு மதிப்பு சொல்லுப்பா, எத்தனை லட்சம் இருக்கணும்?
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க?
ஒரு 30,000, ஒரு 40,000, 1
ஒரு லட்சத்துக்குள்ளங்கம்மா.
1 லட்சம் ரூபாயா?
லட்சத்துக்குள்ள. ஏன் சரி அவ்வளோ செலவு பண்ணி நல்லாவில்ல?
பதில் பேசுங்க, ஏன் நல்லா இல்லைங்க?
பதில் பேசுங்க.
எம்எல்ஏ சாமி வராங்க, எனக்கு
சத்தமா சத்தமா பேசுங்க.
உன்னுடைய உடை இது இல்லை. ஓகே, ஆல்ரைட்.
ஆமாவா?
ஆமாவா?
உன்னுடைய உடை இது இல்லை,
ஆமாவா?
ஆமாம்
நீ போட்டுக்கிற துணி இது கிடையாது, உன்னுடைய ஃபேஸ் இது இல்லை, நீ இப்படி இருக்க மாட்ட, உன்னுடைய படம் வேற, உன்னுடைய முகம் வேற, நீ கட்டுற வேஷ்டி மஞ்சள் காவி கிரே, உன் ஃபோட்டோ செல்ஃபோனில் இருக்கு, நீ எப்படி சாமிக்கு பூஜை பண்ணணும் அதை எடுத்துட்டு வா, அப்புறமா நான் உனக்கு கணிக்கு தரேன், போ
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க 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 ஆமாங்க. சரிங்க.
ஆமாவா?
கோயில போயிட்டு வா.
போயிட்டு வா, டக்குன்னு வாங்க பாப்போம்.
போய் எடுத்துட்டு வா. நீ பெரிய பூசாரி, நீங்க நடிக்கிறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், போய் எடுத்துட்டு வா போ.
காஸ்டியூம் மாத்திட்டு வந்துடுறீங்களா? எட்டாவது நடக்காத உள்ள ரூம்ல
மீனாட்சி கையில் இருக்கிற கிளி நிறம் மாறுமா?
மாறாது.
பச்சை பச்சை தான். என்னதான் கடல் வந்து செவந்து போய் கிடந்தாலும் கடலுடைய நிறம் ப்ளூ ப்ளூ தான். சங்கு சுட்டாலும் வெண் சங்கு வெண் சங்கு தான். என்னதான் பதிர் எடுத்து குத்துனாலும் அரிசி ஆக போறது கிடையாது. அதனால அவன் என்னதான் மாறினாலும் அவனோட காஸ்டியூம், இப்போ நான் கூட தான் காஸ்டியூம் மாற்றிருக்கேன். ஐசோ நான் வந்து என்னால் உட்கார முடியல, சாரி கட்டிட்டு ரொம்ப இதாக இருக்குனால நான் சுடிதார் போட்டு உட்காந்துக்கிறேன். அதுக்கு நான் சாமியார் இல்லாமல் போயிடும்னா என் காஸ்டியூம் கூட இப்போ எப்படி எழுந்திரிச்சு டிக்டாக் போனேன்னா வேற மாதிரி இருப்பேன். அந்த மாதிரி காஸ்டியூம் மாத்துறவங்களாம் சாமியார் இல்லாமல் போயிடுவாங்களா? அவன் காஸ்டியூம் மாற்றிருந்தா எனக்கு தெரியாமல் போயிருமா?
இங்க மறைக்க ஒண்ணும் இல்லைங்களே.
வரட்டும். அவன் எப்படி இருக்கான், அவன் கையில் ஒரு வேலோ அது சூளமாவது இல்லைன்னா அவன் கையில் ஒரு பெரம்பாது இருக்கணும், தெரிஞ்சுக்கலாம்.
இந்த சாமிக்கு பூஜை பண்றீங்க?
முத்தியாலம்மா.
என்ன சாமி?
முத்தியாலம்மா.
முத்தேலம்மன். ஓகே. உனக்கு சாமி வர வீடியோஸ் அது எங்க?
ஆமாங்க. சாமி வர்றது எடுக்கலைங்க.
ஏன்
இப்போது கொஞ்ச நாள் கஷ்டம்.
பழைய வீடியோ இருக்கும்ல, எடு.
சாமி வர்றது யாரும் எடுக்கலைங்க.
நீ யாரோ சொல்லி தான் இங்க வந்திருக்க, நீயா வரல.
யார் நான் சொன்னா உங்களுக்கு இங்க போக சொல்லி?
இல்லை, வீடியோ யூடியூப் வீடியோ பார்த்து தான் வந்தாங்க.
வராகி வச்சிருக்க.
அதெல்லாம் கோயிலுங்கம்மா, கோயிலில் போய் பூஜை பண்ணது. பிரத்யங்கர அம்மா கூட கோயிலுக்கு.
முழு சாமியார் கேட்ட போட்டோஸ் எங்க இருக்கு? அதை எடு.
மூணு இல்லைங்கம்மா,
நான் உங்க
வேஷ்டி கட்டிட்டு
வேஷ்டி கட்டிட்டு இல்லைங்க.
இதுல மட்டும்தான் இருக்கா?
அது ஒன்று தான் இருக்கும்.
அது ஒன்றும் அது இன்னும் சொல்கிறேங்க எனக்கு அம்மா. அதை பற்றி ஒன்றும் எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் போய் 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 அது அப்புறம்
எல்லாரும் தான் நீ கோயிலுக்கு போயிட்டு தானே இருக்கிற, அப்புறம் ஏன் உன் மேல உட்கார மாட்டேங்குது அம்மா?
பழனிக்கு போய் பழனி முருகன் இருக்கிறாரு. பழனிக்கு போய் போய் பழனி முருகன் இருக்கிறாரு.
முத்தாலம்மன் இருக்கிறாங்க, பழனி முருகன் இருக்கிறாரு, 2 சாமி 3 சாமி இருக்கு உன் மேல. கேட்டுக்குங்க.
மூணு சாமி அண்ணா, இன்னொரு சாமி என்னண்ணா?
இன்னொரு சாமி தெரியாது, ரெண்டு சாமி இருக்கிறாங்க.
சாமி இருக்கா இல்லையா?
கேட்குறாங்க பாரு யாரோ பதில்.
சாமி இருக்கா இல்லையா?
சாமி இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
எப்படி நம்புற?
எம்எல்ஏ வராங்க.
ஆன்சர் அவன் சொல்லிட்டான், நீங்க ஆன்சர். அடுத்த கேள்வி.
ஆர்கியூமெண்ட் பண்ணல.
எப்பொழுது சாமி வராங்கன்னு கேட்குறீங்களா? எப்ப இருந்து வராங்க?
அவங்க கேட்கறது என்ன?
ஸோ யாராவது இந்த கேள்வி என்ன கேட்டால் நான் கரெக்டான ஆன்சர் தருவேன்.
சொல்லுங்கம்மா.
கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சாமி எப்படிம்மா அந்த உருவானது இந்த சாமி?
அவங்க அப்படி கேட்கல, அவங்க கேட்ட மாதிரி கேள்வி கேட்கணும்.
சாமி இருக்கா இல்லையா?
எப்ப இருந்து உங்களுக்கு சாமி?
ஆஹா ஆமா, நீங்க எந்திரிச்சு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஐயோ கேளுங்க, இதுல நல்ல கேள்வி கேளுங்க.
கேளுங்க கேளுங்க.
தங்கத்தை உரசுனா தான் தெரியும், தங்கமும் பித்தாளையும் வெள்ளியும் உரசாம இருந்தா அதை பத்தி தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ இதெல்லாம் கோச்சிக்கிற கேள்விகள் இல்லை, இதெல்லாம் வந்து விழிப்புணர்வுகள் கேள்விகள். இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டா அப்புறம் இந்தியாவில் எப்படி வாழ முடியும்?
எப்படி உங்களுக்கு அருள் வந்துச்சு, என்ன காரணம்?
அப்படி கேட்டா சாமி இருக்கா இல்லையா அதை கேளுங்க முதல்ல.
சாமி ஆமா, ஏன்னா 2-3 சாமி இருக்கு.
அப்படிதான் அதானே கேட்டீங்க அவங்கண்ணா. இங்க கிட்ட வாங்க.
அவன் ஒவ்வொரு சாமியும் மாறி மாறி சொன்னான், கன்ஃபார்ம் இல்ல. அது
எனக்கு கூட தான் 3 சாமி இருக்கு. மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு அங்கே போகும்போது தானும் அங்காளம்மன் சாமி வாக்காடுவேன். உள்ள போந்தோடனே மதுரகாளியம்மன் சாமி வாக்காடுவேன். இதை தாண்டி இந்தாண்ட போய் நின்னா சுடுகாட்டு காளி வாக்காடுவேன். ஸோ இது வந்து இயற்கை இயற்கை.
என்ன சாமி இல்ல, இதெல்லாம் சாமி இருக்கும்போது எப்படி அவன் செய்வன இருக்குன்னு நம்புறான்? சாமி தன்னோட இருக்கு,
அதுக்கு அடுத்த நான் சொல்லிடுறேன், நீங்க அந்த ஸ்டெப்ஸ்ல நில்லுங்க. மூச்சு இழுத்து பிடிங்க, நல்லா இழுத்து பிடிங்க. இழுத்து பிடிச்சிட்டிங்களா? விடுங்க. அந்த மூச்சை கையில பிடிங்க.
பிடிக்க முடியாது.
அப்புறம் எப்படி மூக்குல மட்டும் பிடிக்கிறீங்க மூச்சை?
உள்ள ஒரு ஃபங்க்ஷன், உள்ள ஒரு ஃபங்க்ஷன் ஆக்டிவேட் ஆகி
ஆ சரி, இப்போ கையில தான் ஃபங்க்ஷன் பண்ணலாம்,
உள்ள ஹார்ட் இருக்கு, ஹார்ட் மூவ்மெண்ட் ஃபங்க்ஷன் வேலையாகுது.
இந்த கையிலால பிடிக்க முடியாதா?
முடியாது.
உணர முடியுமா?
ஃபீல் பண்ண முடியும்.
யா, அப்கோர்ஸ் உணர முடியுமா?
ம்,
கடவுள் வந்து எல்லாத்துக்கும் ஒன்று சொல்றேன், கடவுள் வந்து நேரடியாக காட்சி தந்து யாருக்கும் வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு கிரீடம் வச்சுக்கிட்டு சூழல்லாம் வச்சுக்கிட்டு நான் தான் அம்மன் அப்படின்னு வைர மூக்குத்திலாம் போட்டுட்டு அந்த கடவுளும் நான் சொல்லிடுறேன்.
வாழ்த்துக்கு
அப்கோர்ஸ் நான் சொல்லிடுறேன் என்னோட கருத்துக்கள்.
ஓகே ஓகேம்மா.
இந்த நீங்க கேட்ட கேள்விக்கு கருத்துக்கள்.
ம்
அப்படி யார்ட்டையும் சாமி வந்து இது வரைக்கும் நேரடியாக அந்த காட்சியும் தரல.
ம்
டாக்டராவோ, பெத்த தாயாவோ, கட்டுன பொண்டாட்டியாவோ, ஸோ பெத்த பிள்ளையாவோ, ஸோ எங்களை மாதிரி யாராவது ஒருத்தங்க அருள் வாக்காடியாவோ, நான் கடவுள் கிடையாதுப்பா, நான் குடும்பத்தில் இருக்கிறேன், எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை, மக்கள், குடும்பம், நான் வந்து ஃபேமிலி கேர்ள், நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன், நான் கடவுள் கிடையாது. ஸோ என்ன மாதிரி இருக்கிற துறவிகள், சாமியாடிகள், சிவனடியார்கள், முனிவர்கள், இவங்க மூலியமாக தான் கடவுளுடைய வெளிச்சம் பூமிக்கு வெளியேறும். ஸோ அதை மூலியமாக தான் கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு நம்ம கிரியேட் பண்ண முடியும். அதை முதல்ல உணரணும்.
நெக்ஸ்ட்.
ஆனால் இவன் சொல்றது என்னன்னா, 3 கடவுள் இருக்கிறது உண்மை, ஆனால் உன்னை எப்படி கட்டுப்பட முடியும்?
ம். ஓகே.
இப்போ கெட்டவன் இங்கே ஒருத்தன் இருக்கிறான், அந்த ரூம்ல இருக்கான், நான் இங்கேருந்தே சொல்கிறேன், ஒரு கெட்டவன் இப்போ அந்த ரூம்ல இருக்கான், எனக்கு தெரியும், நான் ஏன் அவனை விட்டு வச்சிட்டு இருக்கேன்?
வருவான் நம்மளை தேடி. எப்போ?
கத்திரிக்காய் முத்தனா தான் கடை வீதி வரும், குட்டை குழப்பினா தான் நீ மீன் பிடிக்க முடியும்.
ம்.
ஸோ அவன் தப்பு செய்கிறவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான், நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது.
ம்.
நான் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சா அவன் தாங்க மாட்டான். அதனால அவனுடைய எல்லா டாட்டும் அவன் முடிச்சிருவான், கெடுதெல்லாம் பண்ணி முடிச்சிருவான். நான் ஒரே ஒரு பழத்தை எடுத்துட்டு போய் டப்புன்னு பழத்தை உடச்சி 3 கை தட்டுவேன். அவன் பண்ண கெடுதல் ஒரு மணி நேரத்தில் அந்த பழத்தை உடச்சோன்னே புஷ்பமாயிடுது. அவன் செஞ்ச வேலை டோட்டல் வேஸ்ட். அதனால தான் அவனை நான் விட்டு வச்சிட்டு இருக்கேன்.
நான் என்ன கேள்வி அடுத்த கேள்வினா, சாமி நமக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்க சாமி, செய்வதை எப்படி உள்ள வரும்? சான்ஸ் கிடையாது.
அதுதான் அவனையும் கேட்கிறேன்.
நம்ம படிக்கட்டோட இறங்கி வரணும்.
ஆஹா ஆஹா. அதுக்கு இன்னொரு கருத்து சொல்றேன். சாமி இருக்கிற மாதிரி கெடுது பேய் இருக்கும், நல்லவன் இருக்கிற மாதிரி கெட்டவனும் இருப்பான்.
ம். ம்.
நல்ல ஒரு வாலிபன் மகன் இருக்கும் போது நம்மளுக்கு மாந்திரிகம் பண்றவங்களும் இருப்பாங்க.
ம்.
ஸோ நம்மளுக்கு நல்லது இருக்கும் போது இந்த பக்கம் இந்த கெடுதலும் நம்மளுக்கு கண்டிப்பா இருக்கு.
இருக்கும்.
மரபுரை தேய்பிறை ரெண்டும் நம்மளுக்கு இயங்கும். நாம தான் அதை வந்து ரொட்டேஷன் பண்ணி அதில் வந்து லாக் ஆகாம எப்படி வெளியே வரணுங்கிற வாழ்க்கையை நாம தான் முடிவு எடுத்துக்கணும். நல்ல கேள்வி தான் கேட்டிருக்கீங்க, குட்டு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
புரியுதா?
புரியுது.
நீ ஒரு சாமியாடி, நம்மளை கட்ட போறாங்கன்னு உனக்கு தெரியாதா?
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படி தெரிஞ்சு இப்படி இருக்க? இதுக்கு வேற போய் 1 லட்ச ரூபா செலவு பண்றியாடா? ஒரு மணி நேரத்துல சாமி கூப்பிட்டு உட்கார வச்சிருவேன், அந்த 1 லட்சத்தை இங்க கொடுத்துட்டு போயிடுறியாடா?
பதில் பேசுங்க.
அப்படி சில சாமியாரை தான் நீங்க நம்புவீங்க, இப்படி இருக்கிற சாமியாரை நீங்க நம்ப மாட்டீங்க இல்லையா? ம், காணி கொடு. உன் பேர் என்ன?